சீக்கிரம் வாமா, அங்க பாரு ஜிப்லைன் பாரு.
சாரிடா. ரெண்டு மூணு மூணு படிக்கட்டா ஜம்ப் பண்ணுறான்.
சாமி கூப்பிட மாட்டேன், கண்ட நாயெல்லாம் கூப்பிடுங்க.
நாட்டு சக்கரை உற்பத்தி பண்ணுற இடத்துல தான் இருக்கும். பார்த்து மேலே அடிச்சுக்க போகிற, மேலே அடிச்சுக்க போகிற.
Friday, Saturday, Sunday.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, கேரளாவில் உள்ள காந்தலூர் என்ற ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கேரளாவில் வந்து ஒரு குட்டி காஷ்மீர்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கூலிங் டெம்பரேச்சர், அந்த அளவுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து விளைவிக்கிறாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பேஷன் ஃப்ரூட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் விளைவிக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யாக்காய், மாதுளம்பழம், நிறைய ஃப்ரூட்ஸ் இங்கே விளைவிக்கிறாங்க. மெயின்டெயின்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது இங்கே.
இது என்னது?
சாத்துக்குடி.
சாத்துக்குடியா?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆப்பிள் மரம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாதுளம்பழம் செடி மாதிரியே இருக்குது. இப்போ தான் வந்து பழம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் வந்து காய் விட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குன்னு பயங்கரமாக கவர் பண்ணி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு பழம். நிறையவே ஆரஞ்சு பழம் செடி தான் இங்கே நிறைய இருக்குது.
பியூர் ஃப்ரூட் ஒன்று பார்க்கலான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க ஆப்பிள்.
இந்த தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஃபீஸ் வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு ஜீப்பை வந்து இப்போ நம்ம காட்டேஜில் தங்கினதால ஒரு ஜீப்பை வந்து நம்ம புக் பண்ணாக்கா 3500 ரூவா கேட்பாங்க. அந்த ஜீப்பில் வந்து டிரைவரை தவிர 7 பேர் பயணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு இந்த ஏரியாவில் காந்தலூரில் எங்கெங்கே வந்து டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க.
இப்போ நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கோம்னா ஹனி ராக்குன்ற இடத்துல இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்த வந்து என்ன ஃபேமஸ்னாக்கா தேன் கூடுகள் அதிகமாக இருக்கும். மலை தேனீக்கள், மலை தேன் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இங்கே வந்து தேன் அடைகள் நிறைய இருக்கும். அங்கே பாருங்கள் எத்தனை தேன் அடை இருக்குது பாருங்கள். ஆனால் ஒன்றுல கூட தேனீக்கள் இல்லை. ஏன்னா ரொம்ப லாங்கில் இருக்கிறதால நமக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ சீசன் இல்லாதால ஈக்களும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆப்ரிகாட்டா தெரியுதா? ஜாலியா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள் ஜிப்லைனு. இங்கே வந்து எவ்வளோ இந்த மலைக்கும் அந்த மலைக்கும் பயங்கரமான ஹைட் இந்த ஜிப்லைனு. ஸோ எப்படி அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஆனால் நாங்கள் வந்து ஜிப்லைன் போகல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து அட்வென்ச்சர் பிடிக்குன்னா கண்டிப்பாக வந்து கேரளாவில் இருக்க காந்தலூர் வாங்க. இங்கே வந்து பயங்கரமான ஹைட்டில் ஜிப்லைன் இருக்குது. ஸோ அதை எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க.
சீக்கிரம் வாமா, அங்க பாரு ஜிப்லைன் பாரு.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மராம் என்ற ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கோம். இதை வந்து வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரீ ஹவுஸும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஒரு ஜெட்டு ஒன்று போயிட்டுருக்கு. எவ்வளோ ஹைட் போயிட்டுருக்கு பாருங்கள்.
நல்லா எடுங்க போட்டோ.
இங்கே வா, இங்கே வா ஹரி, இங்கே பாரு எவ்வளோ ஜூமு பார்த்தியா? இங்கே வந்து பாரு
அடா அவன்
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ட்ரீ ஹவுஸ். இங்கே மரத்துக்கு மேலே வந்து வீடு கட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கவே பயங்கரமாக நல்லா இருக்குது. நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த மாதிரி மரத்துக்கு மேலே வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மரத்து மேலே ஏறலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வந்து பிரம்மராம் வியூ பாயிண்ட்டு. இந்த இடம் வந்து பார்க்கும்போதே பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே எதிர்க்க தெரியுது பாருங்கள், அந்த மலை வந்து அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து இங்கே பயங்கரமான ஒரு கிளைமேட்டும் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பில்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரீனிஷாக எவ்வளோ வேறு லெவலில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம வந்தவாசியில் தவளகிரீஸ்வரர் கோவிலில் பார்த்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இது லெமன் கிராஸ், அதான் ஸ்மெல் வந்திருக்கு.
தானா பறிச்சு ஊத்த நார்மல் லெமன் கிராஸ் அவ்வளோ ஸ்மெல் வராதுடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த ட்ரீ ஹவுஸ் மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஐயா
அப்போல்லாம் அவ்வளோ இதுக்கு இப்பயாவது 10 பேர், அப்போ 30 பேர் இருந்தாங்க.
சரி, அப்போ நான் சீக்கிரம் இறங்கிடணும்.
மரம் ஆடுது, பயமா இல்லை?
மரத்தை வேறோட பிடுங்காமல் விட மாட்டோம்.
ஆமா, இறங்கும் போது எப்படி இறங்க போறோம்?
என்ன கும்கி மாதிரி ஆயிடுச்சு.
அது பார்த்துக்கலாம்.
அது வந்து இவ்வளோ ஹைட் இருக்காது. ஆமா, ஆடுதுடா. அப்பாடா.
நான் ஃபோட்டோ எடு.
ஏன்டா இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு?
வேற சரி, நீங்க என்ன ஃபோட்டோ
அதெல்லாம் என்னால எடுக்க முடியாது.
இந்த வரேன்.
ஆமா, ஏ நிறைய ஜீப் வருதுடா. டேய்
ஆடு
வந்தா வரட்டும்.
ஃபோன் அடிக்கிறாங்க.
அரவிந்த் யாரையும் ரெக்கார்ட் ஆகாத பாரு. இப்படி வா, இப்படி வா.
நிறைய ஜீப் வருது, இறங்கிடலாம் டக்குன்னு போயிடுங்க. எவன்டா அவன் நேரம் கெட்ட காலத்துல. ஏ சர்வீஸ் கார்டு வெளியே போடா.
கலர்ஃபுல்லாக இருக்கணா? இருக்கணும்ல, அதுக்கு தான் அந்த ஆப்பு.
அது மாதிரி இறங்கும் போது பயமாகுது,
ஐயோ
சரி இறங்கோ.
ஏறும்போது ஒரு வேகத்துல ஏறிட்டேன்.
நீ வேகத்துல இறங்கி வேகத்துல இறங்கி அதனால கேட்கல.
வரானுங்கடா நிறைய பேரு.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே வந்து இந்த ட்ரீ ஹவுஸ் வந்து உண்மையிலே த்ரில்லிங்காக இருந்தது. ஏன்னா வந்து மரத்து மேலே ஏறினோடனே பயங்கரமாக ஷேக் ஆகுது, அந்த வீடே வந்து பயங்கரமாக ஆடுது. ஸோ வந்து எல்லாருமே நிறைய பேர் அதிகமாக கும்பல் கும்பலாக ஏறதால அது வந்து கொஞ்சம் ஜர்க்காச்சு பயங்கரமாக. த்ரில்லிங்காக பயங்கரமாக இருக்குடா.
இல்லம்மா
பார்த்து பார்த்து
இப்படி விட்டுட்டு போறீங்களே.
வா வா வாங்க. அப்படியே சார், அப்படியே லெஃப்டில் போய் வந்துடலாம். கிராஸ் ஆகிடலாம், வந்துடுங்க. ஓகே ஃபாஸ்ட் இரு அரவிந்த், வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல குடிக்கிறதுக்கு சப்போர்ட் இருக்காங்க, பிரச்சனை இல்லை.
சரி அப்படி வரமா நில்லு.
கை கொடு. சாரிடா, நான் மட்டும் அவனை பிடிச்சி இருக்கிறேன்.
மேலே இருக்கோம் வரேன். இது மேலே இருக்கோம் வராரு.
ரெண்டு மூணு மூணு படிக்கட்டா ஜம்ப் பண்ணுறா.
ஏன்
பேசாம எல்லா படிக்கிட்டு ஜம்ப் பண்ணிடலாம் தெரிஞ்சு.
இல்லை இதில் வா.
ஆ என்னோட சரிங்க வா.
ஏ மரத்தை ஒரு குழு குலுக்கி விடு.
அப்படியே பார்க் அவுட் பண்ணி அப்படியே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா காந்தலூர் ஃபால்ஸில் தான் இருக்கோம். இங்கே வந்து முக்கியமான பிளேஸ் இது. இந்த ஏரியாவில் தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரதால நிறைய பேர் இங்கே குளிக்கவே கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே இங்கே கிளைமேட்டே பயங்கர சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ஒரு சிலவங்களும் குளிக்கிறாங்க. ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்து இங்கே குளிக்கிற அளவுக்கு அந்தளவுக்கு சேஃப்டி கம்பி எதுவுமே கட்டலை. ஆனால் வந்து இங்கே தண்ணிலாம் பயங்கரமாக நல்ல ஸ்பீடாக வந்துகிட்டு இருக்கு.
அடுத்து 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 ரெடியா இருக்கு, ரெடியா இருக்கு.
விஜய்
எந்த நாயை கூப்பிடுற? சாமியை கூப்பிட மாட்டேன், கண்ட நாயெல்லாம் கூப்பிடுங்க.
முதல் வேறு.
கடவுளே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த காந்தலூரில் ரொம்ப ஃபேமஸே வந்து இந்த முருகமலை தான். இந்த முருகமலை வந்து சாதாரணமாக இங்கே போக முடியாது. இங்கே ஜீப்பில் தான் வர முடியும். பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே பாதையே கிடையாது. மலை மேலே ஜீப் ஏறும். மலை மேலே ஏறுனா எப்படின்னாக்கா பாறை, கல், முள் எல்லா மேலேயும் பாதையே கிடையாது. பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இந்த முருகமலை. கண்டிப்பாக காந்தலூர் வந்தீங்கன்னா இந்த முருகமலையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ஜீப்பில் வர்றது தான் இங்கே ஹைலைட்டு. சும்மா அப்படி இருந்தது ஒரு அட்வென்ச்சராக பயங்கர த்ரில்லிங்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முருகமலையில் வந்து வியூ பாயிண்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த ஜீப்பு பாருங்கள், பாதையில் எப்படி போகுது பாருங்கள். சும்மா பயங்கரமான ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. இந்த மாதிரி தான் எல்லாருமே வயசானவங்களாம் வந்தாக்கா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா வந்து அவங்களால வந்து இதில் உட்கார முடியாது, தூக்கி தூக்கி போடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மறையூர் சர்க்கரை வந்து இந்த நாட்டு சர்க்கரை உற்பத்தி பண்ணுற இடத்துல தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெரிய வானல் பாருங்கள். இதில் தான் வந்து காய்ச்சி வந்து நமக்கு வந்து நாட்டு சர்க்கரை கிடைக்கிது. இங்கே வந்து கரும்புலாம் விளைவிக்கிறாங்க இந்த மலைப்பகுதியில். ஆனால் வந்து விளைவிக்கிற கரும்பை வந்து கரும்பு ஆலைக்கோ சர்க்கரை ஆலைக்கோ வந்து அனுப்புறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இவங்களே வந்து அதை கொள்முதல் பண்ணி வந்து நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து நாட்டு சர்க்கரை தான் ரொம்ப நல்லது ஒயிட் சுகரை விட. ஒயிட் சுகரில் வந்து எலும்பு வந்து போடுறாங்க, விலங்கோட எலும்பு போடுறாங்க, நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குது அதில். ஆனால் வந்து இதில் வந்து இவங்க வந்து எதுவுமே வந்து கலப்படம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து தயாரிக்கிறாங்க நாட்டு சர்க்கரை. உண்மையிலேயே நாட்டு சர்க்கரை தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ப்ளஸ் வந்து நம்ம வந்து கரும்பு ஜூஸும் வாங்கலாம். இங்கே வந்து கரும்பு ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஒரு கரும்பு ஜூஸ் வந்து 30 ரூபான்னு விற்கிறாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறத விட இது பெஸ்ட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் கரும்பு தோட்டம். இந்த கரும்புலேருந்து தான் நமக்கு வந்து நாட்டு சக்கரை கிடைக்குது. நம்ம கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம். இங்கே பாருங்கள், அதில் பூ மாதிரி ஒரு ஒயிட் கலரில் இருக்குல்ல, அதுதான் வந்து தக்கன்னு சொல்லுவாங்க. அந்த தக்கையில் தான் வந்து நாங்கள் சின்ன வயசில் வந்து அம்பு விட்டு விளையாடுவோம். அது வந்து உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்கை எதுக்காக வருதுன்னா, கரும்பு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வெட்டணும். ஸோ கொஞ்ச நாள், ஒரு மாதம் 2 மாதம் அதிகமானால் இந்த மாதிரி தக்கை வந்து அந்த கரும்பு வந்து வீணாயிடும். அது கரும்பு வந்து வீணாயிடுன்றதை விட அது அந்த தக்கை வந்தாலே கரும்புல இருக்க சுகர் வந்து கம்மியாயிடும். ஸோ அதுதான் வந்து கரும்பு வந்து ஒரு வருஷத்துக்கு உண்டான பயிர் வந்து அதுக்குள்ளே நம்ம அறுவடை பண்ணிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ரௌன் சுகர், இந்த மாதிரி இந்த நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சுவலி இது நீங்க ஆர்டிஃபிஷியலா இல்ல.
இல்ல இல்ல, இது BC 3000 to 14,000 முன்னாடி.
அவங்க இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா 1500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இருப்பிடத்துக்கு தான் வந்திருக்கோம். அந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இருப்பிடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு அடர்ந்த காடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போகும்போதே பயங்கர த்ரில்லிங்காக இருக்குது. ஏதாவது அனிமல்ஸ் ஏதாவது இருக்குமோன்னு ஒரு கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சந்தன மரம். இந்த சந்தன மரத்தோடைய கவுண்டிங்காக நம்பர் பிளேட் வச்சுருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளே அங்கங்கே சந்தன மரம் இருக்குது. ஆனால் வந்து இந்த சந்தன மரத்தை வந்து சுரண்டி பார்த்தாலோ ஸ்மெல் பண்ணி பார்த்தாலோ அந்த அளவுக்கு வாசனை வரல ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை வெட்டி காய வச்சா தான் வருமா என்னான்னு தெரியல. அப்படி நம்ம வெட்டி காய வச்சோன்னா நம்மளை வெட்டி காய வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ். இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுது. அதெல்லாம் தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுத வேண்டியதெல்லாம் இங்கே எழுதி வச்சுருக்காங்க. எல்லாமே லவ்வர்ஸோடைய அட்டகாசம்.
வந்து வரான்
அது மேலே அடிச்சுக்கு போகிற, மேலே அடிச்சுக்கு போகிற. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு இது எப்படி இருக்குது பாருங்கள். 1500 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துருக்காங்க. எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த காட்டுக்குள்ளே. இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்காகவும் இருக்குது. ஃபீலிங்னா எப்படி சொல்கிறதுனா, அந்த இடத்துக்கு மறுபடியும் அந்த காலகட்டத்துக்கு போகணும் போல் இருக்குது ஒரு ஃபீலிங்ஸ். இது என்னன்னு தெரியல, பீன்ஸ் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு மரச்செடியில் வந்து இருக்குது. ஆனால் வந்து இங்கே வியூவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எத்தனை வீடு இருக்குது பாருங்கள் அந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம். இந்த இடத்த பார்த்தாலே வந்து அந்த காலகட்டத்திலலாம் எப்படிலாம் வாழ்ந்திருப்பாங்கன்னு ஒரு கண்டிப்பாக நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ட்ரீம் ஓடிக்கிட்டே இருக்குது.
இந்த குட்டி மலை இருக்குங்களா? இந்த மாதிரி இடத்துல தான் வாழ்ந்தாங்களா? இப்போ அவங்களாம் எங்கே? ஏய், எப்படிலாம் வாழ்ந்துக்கிறாங்க பாரு. அவங்க வாழ்ந்த டைமில் நம்ம போனோம், இந்த டைம் அப்படி போனால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? இதுதான் வந்து முயலுடைய சாணம். இங்கே பாருங்கள், இந்த புதருக்குள்ளே தான் நிறைய முயல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய முயல் சாணங்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஃப்ளவர்ஸும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ஃப்ளவர்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து மூணார் போகிறோம். மூணாரில் வந்து நாங்கள் வந்து பூம்பாறை வழியாக, போடி நாயக்கனூர் வழியாக, தேனி வழியாக நாங்கள் நேராக ஊருக்கு கிளம்புறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கேரளா வந்தீங்கன்னா காந்தலூர் கண்டிப்பாக வாங்க. நாங்கள் வந்து கேரளா வந்து வந்த வழி பார்த்தீங்கன்னா, காந்தலூருக்கு வந்த வழி பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரிலேருந்து நாங்கள் நேராக திண்டுக்கல் வந்துட்டோம். திண்டுக்கல்லேருந்து பழனி, உடுமலைப்பேட்டை, உடுமலை வழியாக தான் வந்து நாங்கள் வந்து மறையூர் வழியாக வந்து நாங்கள் வந்து காந்தலூர் வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.